காரைக்கால் அருகே பிரசித்தி பெற்ற பசுபதீஸ்வரர் கோவில் கதவை உடைத்து மூன்று இளைஞர்கள் உண்டியலை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியிலுள்ள பிரசித்தி பெற்ற பசுபதீஸ்வரர் கோவிலில் கடந்த சென்ற மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு உண்டியல் திருடு போனது. இதுகுறித்து கோவில் நிர்வாகத்தினர் திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரில் உண்டியலில் சுமார் ரூபாய் பதினைந்தாயிரம் ரொக்கம், ரூபாய் ஒன்பதாயிரத்து ஐநூறு மதிப்புள்ள உண்டியலில் திருடு போனதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பட்டினம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து நாகை மாவட்டத்தை சார்ந்த ராகேஷ், முரளி, இளையராஜா, முஷரப், முரளிதரன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து உண்டியல் மற்றும் ரூபாய் பனிரெண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரொக்கம், மூன்று மோட்டார் சைக்கிள், நான்கு செல்போன்களையும் பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் பசுபதீஸ்வரர் கோவிலில் அம்மன் சந்நிதியில் உள்ள இரும்பு கதவை மூன்று இளைஞர்கள் உடைத்து உள்ளே இருந்த கோவில் உண்டியலை திருடி செல்லும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அந்த சிசிடிவி காட்சியில் உண்டியலை திருடி செல்லும் பொழுது இளைஞர் ஒருவர் காவல்துறையிடம் கைரேகை ஆதாரங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று இரும்பு கதவில் துணி வைத்து துடைத்துள்ளார். பிரபல துணிக்கடை பெயரில் வாட்ஸ்அப் குரூப்புகளில் வரும் மொபைல் செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், தற்போது வாட்ஸ்அப் குரூப்கள் மற்றும் தெரியாத நபர்களிடமிருந்து பிரபல துணிக்கடையின் பெயரில் சலுகை விற்பனை திட்டத்தில் சேர்ந்து பயனடையுங்கள் என்ற போலியான லிங்க் வேகமாக பரவி வருகிறது. இந்த லிங்கை கிளிக் செய்து உள்ளே சென்று அதில் கேட்கப்படும் தகவல்களை பதிவிட்டால் உங்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை மர்ம நபர்கள் மோசடியாக எடுத்து ஏமாற்றி விடுகின்றனர். ஆகையால் வாட்ஸ்அப்புகளில் வரும் இத்தகைய லிங்குகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம். அதேபோல YONO S B I reward point A P K application, P M Kisan Yojana application, R T O e challan என்ற பெயரில் வரும் லிங்கையும் யாரும் பதிவிறக்கம் செய்து பணத்தை இழக்க வேண்டாம். இதனை மற்றவர்களுக்கும் பகிர வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடருமா என்பது தேர்தல் நேரத்தில் தெளிவாக தெரிய வரும் என்று முதல்வர் ரங்கசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் தேர்தல் முடிவுகள் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் இது எதிரொலிக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் தற்போது இருந்து வருகிறோம். கூட்டணி தொடருமா என்பது குறித்து தேர்தல் நேரத்தில் தெரிய வரும். மாநில அந்தஸ்தை தொடர்ந்து கேட்டு வருகிறோம்.
ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி துவங்கலாம். என் மீது கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நேரத்தில் பதிலளிப்பேன். அமைச்சர் ஜான்குமாருக்கு விரைவில் இலாக்கா ஒதுக்கப்படும். பாஜகவுடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. மழையை எதிர்கொள்ள எனது அரசு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுத்துள்ளது என்று கூறினார். பேட்டியின் போது சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் வீடுகளை இழந்து எட்டு மாதமாக சாலை ஓரத்தில் வசித்து வரும் பொதுமக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு குடும்பத்தாரோடு பாய் தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் சாலையோரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் அரியாங்குப்பத்திலிருந்து வீராம்பட்டினம் வரை சாலை மேம்பாட்டு பணிக்காக சாலையோரம் வசித்து வந்தவர்களின் வீடுகள் ஜேசிபி மூலமாக அகற்றப்பட்டது. வீடுகள் இடிக்கப்பட்டு எட்டு மாதங்களாகியும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படாததால் இடிக்கப்பட்ட இடத்திலேயே குடிசைகள் அமைத்து வசித்து வருகின்றனர். மேலும் காற்று மழையென்று கடுமையான சிரமத்திற்கு ஆளான இவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் இதுவரை அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இலவச மனைப்பட்டா வேண்டி குடும்பத்துடன் பாய் படுக்கை தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தகவல் அறிந்து சம்பவத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தலையில் அடித்துக் கொண்டு கதறி அழுததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் பேனர் வைக்க பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் பொது இடங்களில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் உள்ள பேனர்கள், கட்டவுட்டுகள் மற்றும் விளம்பர பலகைகள் வைக்க பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடை உத்தரவு வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி வரை அமலில் இருக்கும். இந்த தடை உத்தரவை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், எனவே தற்போது வைத்துள்ள பேனர்களை அவர்களாகவே அகற்றி பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பொது இடங்களில் அகற்றப்படாமல் உள்ள பேனர்களை உள்ளாட்சி அதிகாரிகள் எவ்வித முன் அறிவிப்புமின்றி அகற்றி அதன் செலவினத்தை பேனர் வைத்த நபரிடம் வசூலிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்த வாக்காளர்களுக்கு உதவிட கலெக்டர் அலுவலகத்தில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணைய வழிகாட்டுதலுக்கு இணங்க புதுச்சேரியில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கடந்த நான்காம் தேதி முதல் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு படிவங்களை வழங்கியும் பூர்த்தி செய்து திரும்ப பெற்று வருகின்றனர்.
இந்நிலையில் புதுச்சேரியில் வசிக்கக்கூடிய பிற மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து சந்தேகங்களை போக்கிட புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் உள்ள கலெக்டர் அலுவலகத்தில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே பிற மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு தங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்று பயனடையலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமாயணத்தை தவறாக சித்தரித்த நாடகம் அரங்கேற்றியதாக கூறி புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜ் என்பவரை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் பயின்று வரும் மாணவர் புஷ்பராஜ் சோமானியம் என்ற பெண் விடுதலைக்கான நாடகத்தினை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அனுமதியோடு நடத்தியுள்ளார். இதனிடையே மாணவர் புஷ்பராஜ் அரங்கேற்றிய சோமானியம் என்ற நாடகம் ராமாயணத்திற்கு எதிரானது என்று பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் ஒரு சில மாணவர் அமைப்பினர் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து மாணவர் புஷ்பராஜ் நான்கு மாதங்கள் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாணவர் புஷ்பராஜை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் மாணவரை உடனடியாக பல்கலைக்கழகத்தில் அனுமதித்து தேர்வுகள் எழுத அனுமதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி சமூக அமைப்புகள் சார்பில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. சம்பா கோவில் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர். பான்கோஸ் பள்ளி ஆசிரியர்கள் ஊழியர்களுக்கான சம்பளத்தை உடனடியாக வழங்க அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேசாசலம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிர்வாகத்தின் கீழ் பான்கோஸ் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் பணிபுரியும் அரசு உதவி பெறும் நிரந்தர ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பதினைந்து பேருக்கு கடந்த மூன்று மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. மேலும் நிரந்தர ஆசிரியர் மற்றும் ஊழியர்களுக்கு சம்பளம் குறைத்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக அமைச்சர் மற்றும் அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இதில் அமைச்சர் நேரடியாக தலையிட்டு குறைக்கப்பட்ட ஊதிய விகிதத்தை சரி செய்யவும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான நிலுவை ஊதியத்தை உடனடியாக வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சி நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர், அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் பிள்ளையின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசு கட்சியினர் மற்றும் அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஆர்ஜே டெக்டைல்ஸ் ஆடையகத்தில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இங்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கு மேல் ஆடைகள் வாங்கிய அனைவருக்கும் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன்படி மூன்றாவது பரிசாக வாட்டர் can, இரண்டாவது பரிசாக ஆயில் டிஸ்பென்சர், முதல் பரிசாக ஐந்து நபர்களுக்கு சைக்கிள் வழங்கப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆர்ஜே டெக்டைல்ஸின் உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாக குழு தலைவர் ராஜா லலிதா குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ பூஜைகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற சனி பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது.
தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். காரைக்கால் தர்மபுரம் ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரம் நூற்றி எட்டு சங்காபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் தர்மபுரத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. தர்மத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யமன் இங்கு சிவனால் ஆசிர்வதிக்கப்பட்டதால் இந்த இடம் தர்மபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இசை மற்றும் நுண்கலைகளில் வெற்றி பெற விரும்புவோருக்கு இந்த கோவில் ஒரு பிரார்த்தனை தலமான இவ்வாலயத்தில் சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமிக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விசேஷ ஹோமம் மற்றும் விசேஷ அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் வலம்புரி சங்கை சிவாச்சாரியர்கள் ஏந்தி பரிகாரத்தை சுற்றி வந்தனர். பிரகாரத்தை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் கலசம் மற்றும் சங்குகளில் உள்ள புனித நீரினை கொண்டு சிவனுக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. சிவனுக்கும் அம்பாளுக்கும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாரதனை நடைபெற்றது. சங்காபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேல்சாத்தமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள திருமங்களாம்பிகை சமேத திருமங்களீஸ்வரர் பகவான் ஆலயத்தில் விசேஷமான சோமவார பிரதோஷம் மற்றும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் வரும் சோமவாரம் மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு மேல்சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள திருமங்களாம்பிகை சமேத திருமங்களீஸ்வரர் பகவான் திருமங்களாம்பிகை மற்றும் நந்தீஸ்வர பகவானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு மங்கள ஆர்த்தியும், அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகத்தின் ஒரு பகுதியாக யாக வேள்வி மற்றும் நூற்றி எட்டு சங்குகளால் ஐயனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் யாக பூஜையில் கலந்து கொண்டு திருமங்களீஸ்வரர் நந்தீஸ்வரர் அருளை பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் கோவர்தன் மகாலட்சுமி மற்றும் சண்முகம் சிவசங்கரி குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிகள் சுற்றுவதாக திருவனந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி அரிதேவன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி தலைமை செயலகத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதியேற்பு நிகழ்ச்சி தலைமை செயலர் சரத் சௌகான் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் சார்பில் நஷா முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் போதைப்பொருள் இல்லாத இந்தியாவிற்கான பிரசாரம் என்ற போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியினை தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.